ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமாத்ரே நமஹ. ஜெய் காமாக்யா, ஜெய் பைரவ பாபா. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னா பைரவ ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பைரவர் அப்படிங்கிற சிவனுடைய அந்த ஒரு வடிவமானது அவதரித்த நாள். சிவன் வந்து ஏன் பைரவர் அப்படிங்கிற உருவத்தை ஏன் அவர் நமக்கு வெளிக்காமிச்சார் அப்படின்னா, அதாவது படைத்தல் தொழில் அப்படிங்கிறத பிரம்மா வந்து ரொம்ப நன்னாவே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் மனிதனுக்கு இருக்கிற மாதிரி மனிதனுக்கெல்லாம் வித்யா கர்வம்லாம் வந்துடுறது இல்லையா? தான் ஒரு பொசிஷனுக்கு போனோடனே, ஒரு பவருக்கு போன உடனே தனக்குன்னு ஒரு கௌரவம் வருது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்ட உடனே எனக்கு எல்லாமே தெரிஞ்செடுத்து நான் கரை கண்டவன் அப்படிங்கிற அந்த ஞானத்தை பற்றின ஒரு கர்வம் வந்துடுறது. அது மாதிரி பிரம்மாவுக்கும் படைத்தல் தொழில் அப்படிங்கிறத அவர் ரொம்ப நன்னா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கர்வம் வந்துடுறது. அப்போது அவர் வந்து எல்லாரையும் கேட்குறார், யார் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். யாருக்கு ரொம்ப பலம் ஜாஸ்தி, யார் ரொம்ப சிறந்தவர்னு கேட்கும்போது எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருந்துடுறா, நீங்கள் தான் சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறா. நான்கு வேதங்களையும் கூப்பிட்டு கேட்குறார், யார் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே சந்தேகமே இல்லை, சாட்சாத் அந்த சிவன் தான் எல்லாத்துலேயும் சிறந்தவர், எல்லாரையும் விட உயர்ந்தவர்னு சொன்ன உடனே பிரம்மாவுக்கு வந்து கோபம் வந்துடுறது. அப்போது அவர் வந்து விஷ்ணு கிட்ட விஷ்ணு கிட்டையும் கேட்கிறார், விஷ்ணுவும் சொல்றார் சிவன் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றார். அப்போ சிவன் கிட்ட அந்த விஷயம் போன அவர் காதுக்கு போன உடனே பயங்கரமான ஒரு வானுக்கும் பூமிக்குமான ஒரு பெரிய ஜோதியாக அவர் தோன்றார். அப்போ என்னுடைய அடிமுடியை யாரு கண்டு வரான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறார். என்னுடைய ஆதாரம் எது, எவ்வளோ தூரத்துக்கு நான் பரவி கிடக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடின்னு சொன்ன உடனே விஷ்ணு சொல்றார், என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுறார், தன்னுடைய தோல்வியை ஒப்புத்துக்கிறார். ஆனால் பிரம்மாக்கு அந்த கர்வம் போகலை. அதனால சிவன் என்ன பண்றார், தன்னுடைய கையில இந்த சுண்டு வரலால் அப்படியே அவருடைய நான் முகம்னு சொல்றோம் இல்லையா பிரம்மாவை, இன்னொரு முகம் இருந்ததை அந்த முகத்தை வந்து அப்படி வெட்டி எடுத்துடுறார். அப்போ அவருடைய அந்த சுண்டு விரல்ல வந்து அந்த பிரம்மாவினுடைய அந்த கொய்யப்பட்ட சிரசானது ஒட்டிக்கிறது. இப்போ சிவன் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த உக்ரமான ஒரு தீமையை அழிக்கக்கூடிய அந்த உக்ர ஸ்வரூபத்தை அவர் வெளிப்படுத்துறது தான் பைரவ ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோம். உக்ரத்தை வந்து பைரவர் அப்படிங்கிற அந்த ஸ்வரூபமா வெளிப்படுத்துறார். அந்த அவதாரம் நடந்தது தான் இந்த பைரவ ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய இந்த பைரவ அஷ்டமி. பொதுவாக திதிகள் நம்ம வரிசையா சொல்றோம் இல்லையா, பிரதமை, த்விதியை, திருத்தியைன்னு சொல்லிட்டு வரும்போது அந்த அமாவாசை திதி வரைக்கும், அப்புறம் பௌர்ணமியிலிருந்து நம்ம சொல்றோம். இந்த திதிகள் வரிசையில பார்க்கும்போது எட்டாவது திதியா வர்றது அஷ்டமின்னு சொல்றோம். அஷ்ட அப்படின்னா எட்டு. இப்போ அந்த எட்டாவது திதிக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாவது ஒரு ஒரு திதிக்குமே ஒரு திதி நித்யா தேவதைகள்னு இருக்கா. இந்த எட்டாவது திதிக்கு உண்டான தேவதையின் பேரு துவரிதா அப்படின்னு பேரு.
துரிதமாகன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா தமிழ்ல. துரிதம்னா என்ன அர்த்தம்? அப்படி சட்டுன்னு, ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி ஒரு ஒரு க்ஷணத்துல, அப்படி ஒரு ஒரு சொடுக்கு போடுற நேரத்துக்குள்ள ஒரு விஷயம் நடக்கிறத துரிதமாக அப்படின்னு சொல்றோம், இம்மீடியட்னு சொல்றோம். அது மாதிரி இந்த துவரிதாங்கிறவ என்ன பண்ணுவாளாம், அந்த தேவதையை நம்ம வழிபடும் பொழுது அல்லது அந்த தேவதைக்குரிய நாளில் நம்ம ஒரு வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது அப்படியே ஒரு செகண்டில் நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து அவன் நமக்கு பலன் கொடுப்பாளாம், நம்மளுடைய வினைகள் எல்லாம் கரைந்து விடும் அப்படின்னு சொல்றா பெரியவா. அப்போ இந்த அஷ்டமி அப்படிங்கிற இந்த நாளுக்கு உண்டான இந்த திதிக்கு உண்டான நாள்ல நம்ம பைரவரை வழிபடும் பொழுது அவர் அவதாரம் பண்ணதும் இந்த அஷ்டமி திதியில தான். எதுக்காக? மனிதனுடைய கர்ம வினையை அவர் வந்து ஒரு செகண்டில் வந்து அவர் போக்கிடுவாராம். அதுக்கும் நமக்கு கொடுத்து வைக்கணும் இல்லையா அந்த வழிபாடை பண்றதுக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் அந்த கொடுப்பினை இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்படின்னு கேட்டா, அந்த பைரவர் வந்து எட்டு அவதாரங்களா அவர் தன்னை காமிச்சுக்கிறார், எட்டு விதமா வெளிப்படுத்திக்கிறார். நம்ம அஷ்டதிக் பாலகர்கள் சொல்றோம் இல்லையா, அஷ்டதிக்குகளுக்கும் தேவிகள் சொல்றோம் இல்லையா, சக்தி ஸ்வரூபங்கள் சொல்றோம் இல்லையா, அது மாதிரியே அஷ்ட பைரவிகளும் உண்டு. எங்கெல்லாம் பைரவி இருக்கிறாளோ அங்கெல்லாம் பைரவர் இருப்பார். பைரவர் இருக்கிற இடத்துல சில கோவில்கள்ல பைரவியை பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அந்த பைரவருடைய பெயர்கள் என்ன, திருநாமங்கள் என்ன, அவர் நமக்கு என்ன விதமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதும் அசிதாங்க பைரவர் அப்படின்னு ஒரு ஃபார்ம். அந்த பைரவருடைய அவரை நம்ம வழிபடுவதன் மூலமாக அவர் நமக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு கற்பனை திறன், ஒரு செயலாக்கம், அதை செய்யக்கூடிய ஒரு திறன். ஒரு காரியம் நான் மனசுல நினைச்சுட்டு இருக்கேன்னா அதை நான் எவ்வளோ தூரமா செய்ய முடியும், அதற்கு என்னுடைய எது எத்தனை திறனை நான் யூஸ் பண்ணி அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு உண்டான ஒரு வலிமையையும் சக்தியையும் கொடுக்கக்கூடியவர் அந்த அசிதாங்க பைரவர் அப்படிங்கிறவர். அடுத்ததாக ரூரு பைரவர்ங்கிறவர். இவர் வந்து நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலெட்ஜ், ஆன்மீக சம்பந்தமான எண்ணங்களையோ அந்த ஞானத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு ஞான குரு தான் இந்த ரூரு பைரவர் அப்படிங்கிறவர். அடுத்ததாக சண்ட பைரவர். இவர் என்ன பண்றார் அப்படின்னா எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு திறனையும் மன வலிமையையும் கொடுக்கிறார். பொதுவாகவே இந்த பைரவருடைய அஷ்ட பைரவர்களுடைய அந்த ஒரு ஒரு வடிவமும் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னா, பைரவ ஸ்வரூபமே நமக்கு என்ன கத்துக் கொடுக்க போறதுன்னா மனசுல தைரியம். இப்ப பொதுவா பயத்துக்கே பயம் காட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்தை பத்தின பயம் நமக்கு எப்ப வரும், இது என்னவாக இருக்குமோ, இதனால என்ன பலன் வருமோ அப்படின்னு நம்ம தப்பு பண்ணியிருந்தா ப பயம் வரும் நமக்கு. அப்போ நம்ம மனசுல இருந்து அந்த பயம் போகணும் அப்படின்னா நேர்மை இருக்கிற இடத்துல, உண்மை இருக்கிற இடத்துல பயம் இருக்காது இல்லையா? அப்போ ஒரு நேர்மையான விஷயத்தை நம்ம அணுகிறதுக்கும், மனதுல நேர்மையான எண்ணங்களை வளர்த்து கொள்வதற்கும், துணிவுடன் ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்றதுக்கு, இந்த இந்த இடத்துக்கு போனா இந்த செயலை செஞ்சா எனக்கு இந்த இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோங்கிற அந்த பயம் எல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா, உண்மையா நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா அப்ப பைரவரை பிடிச்சுக்கணும். நம்ம எந்த இடத்துலையும் மனசுல அந்த ஒரு சலனமோ ஒரு அதைரியமோ இல்லாம நம்மளை காப்பாத்துவார்.
ஓம் பைரவாய நமஹா, அவ்வளவுதான். ஓம் பைரவாய நமஹா இதை மட்டுமே நம்ம நூத்தி எட்டு தடவை சொன்னாலே போதும். நீங்க நித்தியமா கூட சொல்லிட்டு வாங்க. இதுக்கு பெரிய ஜபம் அப்படி ஒண்ணுமே வேண்டாம், பெரியது எதுவுமே வேண்டாம். சிவன் முன்னாடி உட்காந்துண்டு, சி சாட்சாத்து சிவன் தான் அந்த பைரவ ஸ்வரூபம். இப்போ சிவன் முன்னாடி உட்கார்ந்துண்டு நீங்க ஓம் நம சிவாயா சொல்ற மாதிரி ஓம் பைரவாய நமஹா அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு தடவை சொன்னாலே போதும். நம்ம மனசுல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தைரியம் அப்படிங்கிறது வரதை நம்ம கண்கூடா பார்க்கலாம். இந்த சண்ட பைரவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அந்த மனோ தைரியத்தையும் அந்த திறனையும் அந்த ஆற்றலையும் நமக்கு தரார். குரோத பைரவர் என்ன செய்யறார் அப்படின்னா, நம்ம நினைச்சுக்கிற மாதிரி குரோதம்ங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுன்னு எடுத்துக்கப்படாது. ஒரு செயலை வந்து செய்யறதுக்கு ஒரு துணிவு வேணும் இல்லையா? ஒரு முக்கியமான முடிவுகளை நான் எடுக்கிறேன் அப்படின்னா தைரியமா துணிந்து நான் அந்த முடிவை எடுக்கணும். அந்த துணிவையும் தைரியத்தையும் தருவர் தர்றவர் தான் இந்த குரோத பைரவர். அடுத்தது உன்மத்த பைரவர். உன்மத்தம்னா என்ன? நம்மளையே மறந்த நிலை, அப்படியே ஒரு மாயையான ஒரு இதுக்குள்ள நம்ம போயிடுறது, இதெல்லாம் தான் உன்மத்தம்னு சொல்லுவோம். நான் அதாவது என்ன நடக்கிறதுன்னு தெரியாம போற ஒரு நிலையை உன்மத்தம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த உன்மத்த பைரவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மனுஷன் தன்னையே எப்ப மறப்பான்? ஒரு புகழ் அல்ல மாதிரி ஒரு போதைக்கு அடிமையாகிறது, புகழே ஒரு போதை தானே, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அடிமையாகிறது. அப்புறம் தன்னை பத்தி உயர்வா நினைச்சுக்கிறது, மற்றவர்களை தாழ்வாக நினைப்பது, ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தொடர்பு இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம கிட்ட இருந்து போக்கடிக்கணும்னா உன்மத்த பைரவர் வழிபாடு அவசியம். ரொம்ப சட்டிலா ரொம்ப அப்படியே பொலைட்டா நடந்துக்கணும் அப்படின்னா உன்மத்த பைரவர் வழிபாடு ரொம்ப அவசியம். அவர் நமக்கு அதைத்தான் கொடுக்கிறார். அடுத்ததாக கபால பைரவர். கபாலம்ங்கிறது என்னது? மண்ட ஓடு இல்லையா? அந்த மண்ட ஓடுங்கிறது என்னது? அதாவது எது வந்து இறுதியாக இருக்க போகிறதோ, நம்ம வந்து ஒரு மனிதன் வாழும்போது அவன் இது அதுன்னு சொல்லிட்டு பெருசா நம்ம எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனா கடைசியில எல்லாமா போய் மிஞ்ச போறது என்ன? எலும்பு கூடு தான். வேற எந்த எக்ஸ்டர்னல் அழகு எதுவும் இருக்க போறது இல்லை இல்லையா? அப்ப அந்த கபாலம் மண்ட ஓடுங்கிறது வந்து அந்த முடிவுங்கிறத சித்தரிக்கிறது இல்லையா? அப்போ எதை செஞ்சா அதுக்கு ஒரு நித்தியத்துவம் கிடைக்குமோ, ஒரு அமரத்துவம் இருக்குமோ, அப்ப எனது தேவையில்லாதவைகளை வில விலக்குவது அப்படின்னு அர்த்தம். எதெல்லாம் ப்ரொடக்டிவா இருக்கோ அதை மட்டும் செஞ்சுண்டு அன்ப்ரொடக்டிவா இருக்கிற விஷயங்களெல்லாம் தள்ளி போடணும் அப்படிங்கிற அந்த புத்தியை கொடுக்கக்கூடியவர் யாரு? கபால பைரவர். அடுத்ததாக பீஷண பைரவர். இந்த பீஷண பைரவர் என்ன செய்ய போறார் அப்படின்னா, நமக்கு உள்ளேயே நிறைய அகங்காரம், ஆணவம், ஒரு மாயைக்குள்ள மாட்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கெட்ட விஷயங்கள்லாம் நமக்குள்ள இருக்கு. மனித பிறவி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. அதை எல்லாத்தையும் போக்கடிச்சு அடுத்தவர்களுடைய இந்த சுத்தி இருக்கிற அந்த சரௌண்டிங்ஸ் மூலமா நமக்கு சில நெகட்டிவிட்டி வருது இல்லையா, அதை எல்லாத்தையும் போக்கடிச்சு நம்மளை வந்து அந்த கெடுதல்களிலிருந்து நம்மளை இந்த இடத்துல இது தப்பா இருக்கு, இது ஏதோ கெட்டதா இருக்கு அப்படின்னா நம்மளை அழகா அங்கிருந்து நகர்த்தி கொண்டு வந்துருவார் பைரவர். அதனால பைரவருடைய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே பண்ண வேண்டியது. ஆம்பளைகள் பண்ணோம் பொண்கள் பண்ணப்படாது கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் இது அவசியமான ஒரு வழிபாடு.
அடுத்ததாக சம்ஹார பைரவர். எதை சம்ஹாரம் பண்ண போறார்? கெடுதலை சம்ஹாரம் பண்ண போறார். என்ன நம்மளுடைய பழைய கர்மா கெடுதல்கள் என்ன இருக்கோ, எல்லாரும் இன்விசிபிளா ஒரு மூட்டையை தூக்கின்னு வந்திருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் அந்த கர்ம சுமையை வந்து சம்ஹாரம் பண்ணக்கூடியவர். அந்த கெட்ட கர்மாக்களை எல்லாம் கழிப்பதற்குண்டான உபாயங்களையும் வழிகளையும் நமக்கு காமிச்சு நம்மளை நல்ல சத்சங்கத்துல, இப்ப நீங்க எல்லாரும் கேட்டுன்னு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல சத்சங்கத்துல நம்மளை ஈடுபடுத்தக்கூடியவர் இந்த சம்ஹார பைரவர். இந்த மாதிரி இந்த எட்டு விதமான பைரவருடைய இந்த அந்த ஸ்வரூபங்களுமே வந்து எட்டு கிரகங்களுக்கு வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கா பெரியவா. எப்படின்னா சிதாங்க பைரவர் அப்படிங்கிறவர் வந்து குருவுக்கு சொல்லியிருக்கு. அடுத்ததாக ரூரு பைரவர் சுக்கிரனுக்கு, சண்ட பைரவர் செவ்வாய்க்கு, குரோத பைரவர் சனீஸ்வரனுக்கு, உன்மத்த பைரவர் புதனுக்கு, கபால பைரவர் சந்திரனுக்கு, பீஷண பைரவர் கேதுக்கு, சம்ஹார பைரவர் ராகுக்கு. இப்போ இந்த கிரகங்களுக்கு வந்து ஒரு ஒரு பைரவரை வந்து தொடர்பு பண்ணி சொல்லியிருக்கா. இன்னும் இந்த பைரவருடைய விவரங்கள் அப்படிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப விஸ்தாரணமாக நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். இப்போ நம்ம இந்த காலபைரவ அஷ்டமி, இந்த காலபைரவருங்கிறது யார் அப்படின்னா அவர் தான் அந்த பிரம்மாண்ட ஸ்வரூபம். மகா கால பைரவருங்கிறது தான் சிவன் காமிச்ச அந்த பெரிய அந்த விஸ்வரூபமா அவர் காமிச்சது. அந்த பைரவ ஸ்வரூபம் வந்து இந்த எல்லா எட்டு விதமான அந்த பைரவ உருவங்களையும் அந்த எட்டு விதமான பைரவர்களையும் அடக்கியது தான் அது. அப்போ இந்த காலபைரவ அஷ்டமி, இந்த மகா காலபைரவ அஷ்டமி, காலபைரவ ஜெயந்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் எல்லாரும் அப்படின்னா, சாயங்கால பொழுதுல பைரவர் கோவிலுக்கு போய் அவர் தரிசனம் பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு ஆற்றுல நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணலாம்னா ஒரு எளிமையாக ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ண முடிஞ்சா பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுவாமிக்கு முன்னாடி அதை வச்சு நீங்கள் வந்து நல்ல ஒரு அமைதியான ஒரு சுத்தமான ஒரு விரிப்பை ஒன்றை விரித்து மேற்கு முகமாகவோ கிழக்கு முகமாகவோ எப்படி இல்லை வடக்கோ எப்படி முடியுமோ அதை உட்காந்துண்டு சுவா அமைதியான இடத்துல இருக்கணும். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்களுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்துகிற மாதிரியான ஒரு இடத்துல உட்காந்துண்டு ஓம் பைரவாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அவசியமாக இன்னைக்கு சொல்லுங்க. இது சொன்னாலே நமக்கு வந்து என்னெல்லாம் ஒரு அப்டக்கல்ஸ் நமக்கு இருக்கும், தடைகள் என்ன இருக்கும். நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தில் வந்து ஒரு வழிகாட்டுதலே சரியாக இல்லாமல் இருக்கணும். அவரே குருவாக வந்து நமக்கு காமிப்பார் என்ன நம்ம பண்ணணுங்கிறது. அதனால நம்ம மனதில் உள்ள தேடல்களுக்கு உண்டான பதிலையும் அவர் காமிப்பார். அதனால இதை மட்டும் நீங்கள் இன்னைக்கு பண்ணிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அந்த வெல்லத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. பண்ணிட்டு அதை வந்து ஆற்றுல எல்லாருக்குமா கொடுங்க. அடுத்ததாக ரோடில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி தெரு நாய்களுக்கு உணவு கொடுக்கலாம், பைரவருக்கு உணவு கொடுக்கலாம். அது அவாவாளுடைய இஷ்டம், உங்கள் சந்தர்ப்பத்தை பொறுத்து பண்ணிக்கோங்க.
இதுதான் மெயினாக நம்ம பண்ண வேண்டிய பைரவருக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறைங்கிறது இன்றைக்கி தான் இது பண்ண வேண்டியது. அடுத்ததாக தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்னா தேய்பிறை அஷ்டமியில் முடிஞ்சால் போய் சிவனை போய் பார்த்துட்டு வந்துடணும். மெயினாக பண்ண வேண்டிய வேலை அதுதான். நீங்கள் வந்து எப்பயுமே தேய்பிறையில் நீங்கள் ஒரு வழிபாடு எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் தேயும். நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. சதுர்த்தியில் எப்படி ஒத்தத்தரும் எவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்கேள் சதுர்த்திக்கெல்லாம். இப்போ சதுர்த்தி நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோமோ அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய வாழ்வின் கஷ்டங்களும் நம்மளுடைய கர்மாக்களும் தேயும். அதனால இந்த காலபைரவ ஜெயந்தி, இந்த பைரவாஷ்டமி அன்னைக்கு எல்லோருமே இந்த பைரவ வழிபாடை பண்ணி உங்களுடைய எல்லா மனசுல உள்ள எல்லா நியாயமான நேர்மையான உண்மையான ஆசைகள் கோரிக்கைகள் எல்லாமே வந்து சிவனுடைய அருளாலையும் பைரவருடைய அருளாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்து உங்களுடைய மனோகாமனைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கிறேன். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, வடவள்ளி கோவையிலிருந்து ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நமஸ்காரம். இன்னும் ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமஹ.